It takes passion, vision, and courage to build a legacy. Casa Grande, transforming lives. சன் டிவி கல்யாண மாலை வரன் அறிமுகப்பட பிடிப்பில் டாக்டர் காயத்ரி உங்களை அறிமுகப்படுத்துகிறோம் தாத்தா ஏழுமலை பாட்டி பாஞ்சாலி ரெண்டு பேர் வந்திருக்கிறீங்க வணக்கம் வணக்கம் சொல்லுங்கள் குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார் காயத்ரி வந்து என்னுடைய மகளுக்கு மகள் பேத்தி சரி அவங்க அப்பா வந்து ஆர்டிஸ்டாக இருக்காரு சரி அவங்க அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு ஓகே இவங்கள தான் படிக்க வச்சோம் சரி இவளுக்கு தம்பி ஒருத்தன் பிஎஸ்சி இப்போ எம்பிஏ இருக்கான் சரி இவங்க எம்பிபிஎஸ் படிச்சிருக்காங்க சரி நாங்கள் குழாளர் சமுதாயம் சரி அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஓகே உங்களுக்கு டாக்டர் மாப்பிளை எம்பிபிஎஸ் அண்ட் அபவ் பாக்குறோம் சரி ஈக்குவல் அண்ட் கேஸ்ட் இருந்தாலும் பரவாயில்ல சரி எங்களுக்கு ஒரு நல்ல மாப்பிள தேவை ஓகே நிச்சயமா சொல்லுங்க பாட்டி எனக்கு அதுதான் உங்களுக்கும் அதான் கிடைக்கும் நல்ல வரன் கிடைக்கும் ரைட் டாக்டர் காயத்ரி சரிப்பா கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் திருவண்ணாமலையில அருணை மெடிக்கல் காலேஜ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சரி நீட் பிஜி ப்ரிப்பரேஷன் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறீங்க சரி கணவன் எப்படி வேணும் அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு ஹஸ்பண்டா இருக்கணும் சரி ஃபேமிலியை வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு நல்ல ஹஸ்பண்ட் சரி நீங்க ஆசைப்படுற மாதிரி ஒரு அருமையான கணவன் உங்களுக்கு கிடைக்கணும்னு மனப்பூர்வமா வாழ்த்துறைமா சிறந்த மருமகன் வரட்டும் இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் டாக்டர் காயத்ரி முடித்தவர் திருவண்ணாமலையில் மருத்துவராக பணியில் உள்ளவர் இவர் வரனை டாக்டர் எதிர்பார்க்கிறார் காயத்ரி பெற்ற விரிவான விவரங்கள் கல்யாணத்தில் ஒன் ஜீரோ டபுள் போர் டூ போர் த்ரீ ஃபோர் ஒன் போர் உங்களுக்காகவே ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ் பூத்தீஸ்வரண மகால் இது பரிபூரணத்தின் அடையாளம் கல்யாண மாலை நிகழ்ச்சியில ராமகிருஷ்ணன் இவர் அறிமுகப்படுத்துறோம் வயது முப்பத்தி எட்டு கல்யாண மாலை டாட் காம்ல இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ த்ரீ செவன் ஃபைவ் நைன் ஜீரோ பிகாம் மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாரு சென்னையில ஹெச்ஆர் ஒர்க் ஆர்ப்பணிட்டு இருக்கிறாரு ஓளோ படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிறாரு ராமகிருஷ்ணன் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியா உடனடியா அமையணும்னு கல்யாண மாலை மூலமா மனப்பூர்வமா வளர்த்துறோம் கல்யாண மாலை நிகழ்ச்சியில் கிரண்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம் வயது இருபத்தி ஒன்பது கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ எயிட் த்ரீ செவன் ஃபைவ் ஃபோர் பிடெக் முடிச்சிருக்கிறாரு சென்னையில் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு ப்ரொஃபெஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு கிரண்குமார் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக வந்து அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம் பட்டு சர்வ லட்சணங்கள் இருந்து காஞ்சிபட்டு கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி பிரத்தியேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை வரனின் வயது முப்பது அசைவும் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர் வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஆறு வயது முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்குள் அசைவும் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார் மேலும் விவரங்களுக்கு நைன் த்ரீ ஃபோர் ஃபைவ் நைன் ஒன் நைன் ஃபைவ் ஒன் ஃபோர் கல்யாண மாலை ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று கும்பகோணம் மகா மகம் எதிரில் ஹோட்டல் உள்ளது தொடர்ந்து செப்டம்பர் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை அண்ணா ஸ்ரீ கிருஷ்ணசாமி மகளிர் கல்லூரியில் நடைபெற உள்ளது காலை ஒன்பது அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள் உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள் மேலும் இவர்களுக்கு நைன் எயிட் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் போர் ஜீரோ எயிட் ஒன் ஃபைவ் டபுள் ஆனந்த அனுபவம் அருமானே அரோமா பிரீமியம் டைரி ப்ராடக்ட்ஸ் வழங்கும் சன் டிவி கல்யாணமாலை பட்டிமன்றம் குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களா பெண்களா நடுவர் பத்மஸ்ரீ சோலமன் பாப்பையா தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம் சென்ற வாரத் தொடர்ச்சி பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர் பேச்சாளர் பெருமக்களே சன் தொலைக்காட்சி ரசிகர்களே உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்கள் ஐயா சிவ சதீஷனுடைய தைரியத்தை நான் வியக்கின்றேன் முதல் வரிசையில் மனைவி இருக்காங்க ரெண்டாவது வரிசையில் மாமியார் இருக்காங்க மாமனாரும் வந்திருக்காங்க இத்தனை பேர் முன்னாடி ஏறி ஏறி இவ்வளவு குறையா பேசுறாரே இதுதான் ஆண்களுடைய குணம் என்பது அவங்க இப்படி தான் நீங்க பேசணும் அப்படின்னு இந்த ரகசியத்தை எனக்கு சொல்றாரோ முன்னாடியே வார்த்தைக்கு வார்த்தை விட்டு கொடுக்குற விட்டு கொடுக்குறேன் மனைவியை திட்டிட்டு பாவமாக அவங்க உட்காந்து கை தட்டி எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு இருக்காங்க எவ்வளோ சொன்னார் அம்மா இதை பண்ணுறாங்க மனைவி இதை பண்ணுறாங்க அக்கா இதை பண்ணுறாங்க இவர் குடும்பத்துக்காக ஏதாவது ஒன்று பண்ணேன்னு சொன்னாரா அதான் விட்டு கொடுக்குறாருமா இன்னும் போட்டு அவரை பாடுபடுத்து அதில் ஒன்று சொன்னார் நடுவர்வர்கள் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது மனைவியை வளர்க்குற மகனை வளர்க்குற மாமனாரை வளர்க்குற மாமியாரை வளர்க்குறேன் யாரு இன்னும் தான் வளர்ந்துட்டேனா இல்லையானே தெரியாத ஒருத்தர் இத்தனை பேரை வளர்க்கிறாரு இவருக்கு ஆஸ்கர் விருது கொடுக்கணும் நடுவரவர்களே ஏன்னா வழக்கமா திருமண நாள் எல்லா ஆண்களும் மறந்து போவாங்க ஆனா ரெண்டு பேருக்கும் ஒரே நாள் தான் திருமண நாள் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும் சிவசதீஷ் தம்பி உங்களுக்கு இன்னும் என்னன்னு தெரியல இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு நீங்க நல்லா யோசித்து பாருங்க வீட்டில் ஆண்கள் ஒரு காஃபி குடிச்சாங்க அப்படின்னா டம்ளர் அங்கேயே இருக்கும் வாழைப்பழம் சாப்பிட்டா தோல் அங்கேயே இருக்கும் இவங்க குடிச்ச டம்ளரையும் தோலையும் கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம போய் சிங்க்லயும் குப்பை தொட்டிலையும் போட்டுட்டு வரணும் துண்டு அப்படி ஈர துண்டு பெட்டிலே கிடைக்கும் குடும்பம் நடத்துறதை விட்டுருங்க ஆண்களினுடைய அன்றாட வாழ்க்கையை நடத்துவதிலேயே பெரும் பங்கு பெண்களுக்கு தான் உண்டு எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் சொல்லுவார் எங்க போனாலும் ஆண்களால் ஒரு அறையை தான் உருவாக்க முடியும் ரூம் எடுப்பாங்க ஒரு பெண்ணால் மட்டும்தான் வீட்டை உருவாக்க முடியும் என்று அவர் சொல்றார் என்ன தைரியத்துல கம்பீரமா மூணு பேர் உட்கார்ந்து இருக்காங்கன்னு எனக்கு தெரியல நடுவர் அவர்களே வீட்டினுடைய சுழற்சி என்னன்னு தெரியுமா தினம் தினம் அழுக்கு துணி சேர்ந்துட்டே இருக்கும் வாஷிங் மிஷினை போட்டு துவைச்சுட்டே இருக்கணும் துவைச்ச துணியை மடிச்சுக்கிட்டே இருக்கணும் எத்தனை தடவை பெருக்குனாலும் தூசி சேர்ந்துக்கிட்டே இருக்கும் துவைக்க துவைக்க குமிகின்ற அழுக்கு துணிகளும் மடிக்க மடிக்க வளர்கின்ற துவைத்த துணிகளும் பெருக்க பெருக்க சேருகின்ற தூசியும் எடுத்து வைக்க வைக்க குப்பையாகி கொண்டே இருக்கின்ற வீடும் இந்த சுழற்சியை ஒரு போதும் ஆண்களால் புரிந்து கொள்ளவே முடியாது ஏன் புரிஞ்சுக்க முடியாது ஏன்னா காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சா ஷார்ட்ஸையும் ஷூவையும் போட்டுட்டு வாக்கிங் போய்டுறது அப்புறம் எட்டு மணிக்கு வந்து குளிச்சுட்டு சட்டையை மாற்றிட்டு ஆஃபீஸ் போய்டுறது திரும்பியும் நைட் ஒம்பது மணிக்கு வந்து படுத்து தூங்கிடுறது இதுக்கு நடுவில் அரைச்சமாவே அரைப்போமா துவைச்ச துணியை துவைப்போமான்னு வாழ்றது பெண்கள் தானே சித்த மருத்துவத்தில் ஒன்று வரும் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உண்டு அப்படின்னு வரும் அதே இது நான் சொல்றேன் ஒரு அலுவலகம் நடத்துவதற்கு என்னென்ன தேவையோ அது அத்தனையும் குடும்பம் நடத்துவதற்கும் தேவை என்ன அலுவலகம் நடத்துவதற்கு ஏராளமான ஆண்கள் இருக்கின்றார்கள் ஒரு குடும்பத்தை நடத்தி செல்வதற்கு ஒரே ஒரு பெண் இருக்கின்றார் லயலスナーரதுவினடைய பெண்கள் இருக்காகரமா இளைய தலைமுறையினரோட குடும்பத்தை பாத்தீன்னா வித்தியாசமா இருக்கும் 90ஸ் கிட்ஸ் வழக்குமா மனைவி கிட்டையும் குழந்தங்க கிட்டயோ அன்பா அன்பா பேசுறத விட போன் எடுத்துட்டு நண்பா நண்பானு பேசுறத தான் ಜಾಸ್ತಿங்க குடும்பத்துல இருக்க ஸ்ட்ரெஸ் எல்லாம் பெண்களுக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ஆ ட்ரிப் போறது மட்டும் ஆண்களுக்கு அதுல என்ன அழகு அப்படின்னா 얘 ரொம்ப கூப்டாங்க ட்ரிப்புக்கு வான்னு நான் வர மாட்டேன்னு சொல்லிட்டேன் அப்புறம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டாங்க அதனால நீ எப்படியும் ஓகே சொல்லிடுவேன்னு தெரியும் அதனால நான் ஓகே சொல்லிட்டு போறேன்னு சொல்றது அது கூட பரவாயில்ல என்ன கடுப்பு அப்படின்னா போறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துட்டு விக்னேஷோட ஒய்ஃப் விட மாட்டிக்கிறாங்களா நீ ஒரு ஃபோன் போட்டு கொஞ்சம் ட்ரிப்புக்கு விட சொல்றியா அப்படின்னு சொல்லி தான் குடும்பத்துக்கு எடுத்ததும் இல்லாமல் போய் பக்கத்து குடும்பத்தையே சேர்த்துக்கு எடுத்துட்டு நம்ம கிட்ட பேசுனா சிரிப்பே வராது ஃபோன் எடுத்தால் வீடு முழுசும் அலரும் சிரிப்பு சத்தத்தால் ஏன்னா அந்த பக்கம் இருக்கிறது ஃப்ரெண்டு இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்குற மாதிரி கொஞ்சம் நண்பர்களால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு யாராவது நஷ்ட ஈடு கொடுக்கணும் நினைக்கிறேன் இப்படிதான் அன்றைக்கி என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கிட்டே சொல்லிட்டு காயெல்லாம் வாங்கிட்டேன் வீட்டுக்கு வந்துடுச்சு கொஞ்சம் எல்லாம் ஃப்ரிட்ஜ்லேயும் இருக்க வேண்டிய இருக்கு இடத்துலையும் எடுத்து வச்சிடறியா அப்படின்னு சொல்லி கேட்டேன் சரின்னு சொல்லி மனுஷனு போய் எல்லாம் பொறுப்பை எடுத்து வச்சுட்டார் அடுத்த நாள் போய் உருளைக்கிழங்கு கூடையை பார்த்தா ரெண்டு அழுகிட்டே வந்திருக்கு என்னடா இது நேத்து வாங்கின உருளைக்கிழங்கு எப்படி கெட்டு போகும் அப்படின்னு கிட்ட போய் எடுத்து பார்த்தா அது சப்போட்டா உருளைக்கிழங்குக்கும் சப்போர்ட்டாக்கும் வித்தியாசம் தெரியாத ஆளுங்க குடும்பம் நடத்துறத பத்தி பேசுறாங்களே ஒரு வேலை இவங்களை பார்க்க சொன்னா பின்னாடியே போய் ஒன்பது வேலை நம்ம பார்க்கணும் கொஞ்சம் பாத்திரம் தேய்ச்சி குடுத்துர்றீங்களா ஓ தரேனு பின்னாடியே போய் சிங்க நம்ம கிளீன் பண்ணணும் இப்படி தான் எங்கள் ஆஃபீஸில் ஒரு அக்கா எனக்கு மீட்டிங் இருக்கு குழந்தை நீங்கள் வீட்டுக்கு போய் சீக்கிரம் பார்த்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க பாத்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் அவங்க மீட்டிங் முடிச்சிட்டு என்ன ஆச்சோ ஏதாச்சோ சண்டை வந்துருச்சோ அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தா ரெண்டு பேரும் சொல்றாங்க அம்மா நாங்கள் எவ்வளோ சந்தோஷமா விளையாண்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க சூப்பர் சூப்பரா பார்த்துருக்காரு அப்படின்னு திரும்பி பார்த்தா வீடு கடந்ததை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லுங்க குடும்பன்றது ஒரு மெலுசான கோடு ஒரு விஷயத்தை சரி பண்ணுறோம்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தை விட்டுற கூடாது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி எடுத்துட்டு போகக்கூடிய அந்த நுட்பம் என்பது பெண்ணுக்குத்தான் இருக்கின்றது குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது பெண்களை கலகலப்போடு தொடர்கிறார் திருமதி தெய்வானை மணிகண்டன் வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு கல்யாண மாலை சந்தேவி வரன் அறிமுக படப்பிடிப்புல ஹரிஷ் இதனை அறிமுகப்படுத்துகிறோம் அப்பா ரவி அம்மா நாகேஸ்வரி ரெண்டு பேரும் வந்துருக்கிறீங்க சொல்லுங்கள் சார் என் பேர் ரவி சரி என்னுடைய சன் ஆர் ஹரீஷ் சரி பிகம் எம்பிஏ முடிச்சிருக்காரு சரி நாங்களூரில் எம்என்சி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு சரி எனக்கு ஒரு நல்ல மருமகளா எங்களால் ஒரே ஒரு சன் சன்னவர் சரி எங்களை அனுசரித்து போகிற மாதிரி ஒரு படித்த மருமகள் வெரி குட் யாரோ ஆக்க முடியும் சார் நான் சரி தெலுங்கு தமிழ் எது இருந்தாலும் எங்களுக்கு ஓகே

கட்டாயமா வந்து அமையணும் மனப்பூர்வமா வாழ்த்துறேன் இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் ஆர் ஹரீஷ் வயது இருபத்தி ஏழு பிகாம் எம்பிஏ முடித்தவர் பெங்களூரில் சேல்ஸ் மேனேஜராக பணியில் உள்ளவர் இவர் நன்கு படித்து பணிக்கு செல்ல விருப்பமுள்ள உள்ள எதிர்பார்க்கிறார் ஹரிஷ் பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மலை டாட் காம் வெப்தரத்தில் இவரது பதிவு எண் ஒன் டபுள் ஜீரோ செவன் நைன் த்ரீ போர் மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் போர் டூ போர் த்ரீ போர் ஒன் போர் டபுள் ஜீரோ ஆயுர்வே வேதம் ஒரு பொக்கிஷம் நம் ஆயுள் நீட்டக்கம் அற்புதம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் கல்யாணமாலை மாலை சரண்யா இவங்களை அறிமுகப்படுத்தணும் வயது இருபத்தி மூணு கல்யாண மாலை டாட் காம்ல இவங்களது பதிவு எண் ஒன் ஜீரோ நைன் ஜீரோ எயிட் சிக்ஸ் ஃபோர் எம்சிஏ பண்ணியிருக்கிறாங்க திருவண்ணாமலையில் பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிறவர் தனக்கு கணவராக எதிர்பார்க்குற மாதிரி அமைந்த மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் கல்யாண மாலை நிகழ்ச்சியில் பிக்னேஷ் இவர் அறிமுகப்படுத்துகிறோம் வயது முப்பத்தி நாலு கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் நைன் ஒன் டபுள் சிக்ஸ் ஜீரோ பிஇ பண்ணியிருக்கிறாரு யூகே ல பிஜி முடிச்சிருக்கிறாரு கோயம்புத்தூரில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சொந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியா வரணும் நினைக்கிறாரு விக்னேஷ் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாது கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் கல்யாண மாலை ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று கும்பகோணம் மகாமகம் குளம் எதிரில் ஹோட்டல் கிராண்டில் நடைபெற உள்ளது தொடர்ந்து செப்டம்பர் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை அண்ணா நகர் ஸ்ரீ கிருஷ்ணசாமி மகளிர் கல்லூரியில் நடைபெற உள்ளது காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள் உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள் மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் போர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் ஜீரோ எயிட் எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சை பஸ் ஃபார் எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட ஃபைவ் ஸ்டார்ஸ் ஃபார் பச்சை பஸ் எக்ஸ் எப்படி சூப்பர்னா அரோமா பிரீமியம் டைரி ப்ராடக்ட்ஸ் வழங்கும் சன் டிவி கல்யாண மாலை பட்டிமன்றம் குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களா பெண்களா நடுவர் பத்மஸ்ரீ சோலமன் பாப்பையா தலைமையில் கனகனப்பான பட்டிமன்றம் சிவசதீஷ் தம்பி ஏறி ஏறி பேசினார் தங்கம் விற்கிறத பத்தி எனக்கும் நெக்லஸ் போட்டுக்க ஆசை இருக்குன்னு உண்மையை வேற சொல்லிட்டு போயிருக்கார் ஆனால் நல்லா யோசித்து பாருங்க வழக்கமாக இந்த பொருளாதாரத்துலலாம் ஆண்கள் தான் கரெக்டான முடிவெடுப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க ஆனால் இப்போ அப்படி கிடையாது பெண்கள் சேர்த்து சேர்த்து வச்ச தங்கம் தான் இன்னைக்கு ராக்கெட் மாதிரி மேலே மேலே ஏறிட்டு போகுது ஆண்கள் விழுந்து விழுந்து போட்டு ஸ்டாக் மார்க்கெட் விழுந்து போச்சு இப்போ குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தை பார்ப்பதிலும் கூட பெண்கள் தான் முன்னே நிற்கின்றார்கள் எப்படி குடும்பம் நடத்தணும் அப்படின்னு கேட்டா ஒரு குழந்தை பிறந்துருச்சு ஒரே கஷ்டமா இருக்கு தூக்கம் இல்ல அப்படின்னு சொன்னா ரொம்ப சிம்பிள் காலையில ரெண்டு மணி நேரத்துல எல்லாத்தையும் சமைச்சிடு நான் பார்த்துக்கிறேன் அதுக்கப்புறம் போயிடுறேன் குழந்தை போது நீயும் தூங்கிக்கோ அப்படின்னு வாயாலேயே வடை சுடுவதுதான் நான்கினுடைய வேலை எனக்கு அடுத்து ஒருத்தர் வராரு பாருங்க சேஷாத்ரி அண்ணா மிகச்சிறந்த பேச்சாளர் அப்படின்னா வரப்போற வடையெல்லாம் மொறுன்னு இருக்கும்னு அர்த்தம் இன்னைக்கு ஆறு மணிக்கு பட்டிமன்றம் நாங்க எல்லாரும் தான் வந்தோம் இன்னைக்கு நைட்டே திரும்பி ஓடணும் ஏன்னா குடும்பத்துல வேலை இருக்கு இவர் நேத்து காலையிலே வந்து கோயம்புத்தூர்ல இறங்கிட்டார் ரெண்டு நாளா ரூம் போட்டு உட்கார்ந்து குடும்பம் நடத்துவது எப்படி அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு நடுவர் ரிமோட்ல குடும்பத்தோட கனெக்ட் பண்றவங்கெல்லாம் குடும்பத்தை நடத்துவதிலே பெரும் பங்கு வகிக்கிறார்கள் என்று பேசுகின்றார்கள் சமுதாயத்தினுடைய மறுபக்கத்தை இவர்கள் பார்த்ததே கிடையாது நம்ம வீட்டுக்கு வேலை செய்ய வராங்க இல்லையா அந்த அக்காங்க ஒரு சில நாள் கண்ணீரோட வருவாங்க என்ன காரணம் வீட்டில் இருக்கிற கணவர் தண்ணீரில் மிதக்குறாருன்னு அர்த்தம் அப்ப தா வீட்டையும் பிறந்த வீட்டையும் காப்பாற்றி பிள்ளைங்களையும் காப்பாற்றி புகுந்த வீட்டையும் பார்த்து கட்டின கணவரையும் தள்ளிட்டே போறது அந்த சாதனை பெண்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள் என்று தெரியும் சிவசதீஷ் தம்பி சொன்னார் பெண்கள் என்ன செஞ்சாலும் அதை சொல்லி சொல்லி காமிப்பாங்க ஏன் ஆண்கள் சொல்லி காமிப்பது இல்லையா அன்றைக்கி இப்படி தான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன் ஹஸ்பண்ட் வந்தார் நான் தான் இன்னைக்கு குளிப்பாட்டினேன் குழந்தைய நான் தான் இன்னைக்கு வந்து சாப்பாடு ஊட்டினேன் நான் தான் எல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார் பரவாயில்லையே எல்லாம் நல்லா பண்ணுறாரு எப்படி அப்படின்னு யோசித்தேன் அப்புறந்தான் அவர் சொன்னால் இல்லை இல்லை அவர் போன வருஷம் ஒரு தடவை இதே நாளில் சாப்பாடு ஊட்டினாரு இந்த வருஷம் குளிப்பாட்டினாரு இன்னைக்கு தூங்க வச்சுருக்காருன்னு சொல்லி ஒரு தடவை செஞ்சதை வருஷம் முழுக்க சொல்லி காமிப்பதான்கள் தான் முன்னூத்தி அறுபத்தி நான்கு நாளும் வேலை பார்த்து எதையும் இருப்பது எனவே நடுவர் வளர்த்தது நம்முடைய குழந்தைகளை வளர்த்து கொடுப்பதும் குடும்பத்தினுடைய பேரும் வளர்ப்பதா ஆண்கள் அவன் வளர்க்கிறாங்க தான் பாரதி பாடினான் உயிரை காக்கும் உயிரினை சேர்த்திடும் உயிரினுக்கு உயிரா இன்பமாகிடும் உயிரினும் இந்த பெண்மை இனிதடா என்று பாரதி பாடினான் எனவே நடுவர் ஒரு பிசினஸ்ல பெரும் பங்கு வகிப்பது யார் என்று கேட்டிருந்தாலோ ஒரு பெரிய தொழில் நடத்துவதிலே பெரும் பங்கு வகிப்பது யார் என்று சொல்லி கேட்டிருந்தாலோ ஆண்கள் என்று சொல்லி இருப்போம் ஆனால் கேள்வி குடும்பம் நடத்துவதிலே பெரும் பங்கு வகிப்பது யார் என்றால் குடும்பம் நடத்துவதிலே பெரும் பங்கு வகிப்பது பெண்கள்தான் ஒன்றை சொல்லி நிறைவு செய்கின்றேன் நடுவர் அவர்களே ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய இலையையும் பழத்தையும் காயையும் அந்த கிளை தாங்கி நிற்பது போல நமக்கு தெரியும் ஆனா உண்மையிலேயே அந்த கிளையையும் சேர்த்து தாங்கி நிற்பது அதனுடைய வேர்தான் அப்படி குடும்பத்தினுடைய ஆணி வேராக இருப்பது பெண்கள் தான் என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி நன்றி வணக்கம் தெளிவான நம்ம சதீஷ் பாடின பாட்டுக்கு சரியான ஆப்பு சதீஷ் இனிமே புலம்ப அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க எந்த வேலையாக இருந்தாலும் என்னுடைய பொறுப்பு நீ என்ன செய்கிற கையை காட்டிகிட்டு போயிடுற அதில் ஆயிரத்து ரெக்கமெண்டேஷன்ஸ் வருது இப்படிலாம் சொல்லி அவங்க எல்லா வேலையும் செய்கிறது பிள்ளையை பெறது வளர்க்கறதுலேருந்து பேரம்பேத்தியை வளர்க்குறது வரைக்கும் நாங்கள் தான் செய்கிறோம் முடிச்சுட்டாங்க அதில் இவர் வம்புக்கு இருக்காங்க ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து உட்கார்ந்துருக்கா உனக்கு வாங்க குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களே கலகல போடு பதிலளிக்க வருகிறார் கவிஞர் சேஷாதிரி அடுத்த வாரம் பெண்கள் இப்படியெல்லாம் பேசினா பேசுனா அதை பெண் உரிமை நினச்சி நீங்களும் கை தட்டிடுறீங்க இப்போ நான் பேசுகிறேன்னு வைங்க ஆண்கள் தாங்க நடத்துகிறோம் எங்களை மீறி எதுவும் இல்லைன்னா ஆணாதிக்கம்ன்றீங்க என்னையா இது பெண்கள் பேசுனா ஈக்குவாலிட்டியா நாங்கள் பேசுனா ஆணாதிக்கமா இங்கே கேளுங்கப்பா இங்கே சொல்லுதுங்க ஐயா இதெல்லாம் மிகப்பெரிய கும்ப கும்பமேளாவில் போய் குளித்தாலும் போவாது உங்கள் வீட்டு வரந்துக்கு மிக சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாண மாலை முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி